பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 12 மற்றும் 13. இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த விபூதி புதனிலே அதிகாலையிலே எழுந்து உமது திரு பிரசன்னத்தை உணர உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த 40 நாட்களை கூட்டி கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி. மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு வருடமும் 40 நாட்களை நீர் எங்களுக்கு தருகின்றீர். இந்த 40 நாட்களிலே எங்களை தயாரித்து மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழ வேண்டும் என்பதற்காக திருச்சபையின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் 40 நாட்கள் எங்களுக்காக உபவாசம் இருந்து தந்தையிடம் ஜெபித்து ஆண்டவரே உம்மையே தகன பலியாய் ஒப்பு கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்தீரே. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து என் ஆண்டவரை உள்ளத்தில் சுமக்க வேண்டும், மனம் மாற வேண்டும், தொடர்ந்து செய்யக்கூடிய பாவங்களில் இருந்து விடுதலை அடைய வேண்டும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும், பரிசுத்தத்தில் அனைவரையும் நடத்த வேண்டும், பரிசுத்த பார்வை வேண்டும், பரிசுத்த உள்ளம் வேண்டும், தூய்மையான உடல் வேண்டும், தூய்மையான சிந்தனைகள் வேண்டும் என்று சொல்லி அதிகாலையிலே உம்மை தேடி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், தூய்மை இல்லாமல் எவன் ஒருவனும் கடவுளை காண முடியாது, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். நீர் பரிசுத்தராய் இருப்பதை போல் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பரிசுத்த நாட்களை நீர் எங்களுக்கு தருகின்றீர். இந்த பரிசுத்த நாட்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். இந்த பரிசுத்த நாட்களிலே நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக அநேக காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, கல்லான இதயத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனம் திருந்துவார்கள் ஆக, உம்மை தேடாமல் நம்பிக்கையற்று இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மிடம் திரும்பி வருவார்களாக. திருச்சபை விட்டு வழி விலகி சென்றும் திருச்சபைக்கு எதிராக செயலாற்றி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழு மனதோடும் உத்தமத்தோடும் என் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை நான் ஜெபித்திருக்கின்றேன், எனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்றும் உடைந்து போய் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். மன உளைச்சலுக்கு ஆளாய் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கோபத்தோடு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் இனி என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் இல்லை, நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற தேவையற்ற சிந்தனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். இவை அனைத்தும் நம்பிக்கை குறைவு அனைத்தும் கடவுளிடம் இருந்து அவர்களை பிரித்து விடும் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டு இந்த நாட்களிலே செயலாற்ற வேண்டுமாயும் என் ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யாரெல்லாம் உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உம்மிடம் திரும்பி வந்திருக்கிறார்களோ அவர்களை கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, அவர்களை ஏற்றுக்கொள்வீராக. அவர்கள் இந்த நாளிலே உடையை கிழித்து கொள்ள வேண்டாம், உள்ளத்தை கிழித்து கொண்டு என் ஆண்டவரிடம் திரும்பி வந்து என் ஆண்டவருடைய விழாவில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மை அடைந்து இந்த நாளிலே உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழவும் யாரையும் தவறாக தீர்ப்பிடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷராபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ தகப்பனே, இந்த உபவாச நாட்களிலும் கூட ஐயோ நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேனே, விபூதி புதன் அன்று கோயிலுக்கு செல்ல முடியவில்லையே, ஏன் என் உடலில் இவ்வளவு பெரிய காயம், ஏன் உடலில் நோய்கள், இதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா? என் ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை நான் கொண்டாட வேண்டும் குடும்பத்தோடு, என்னுடைய உடலில் ஆரோக்கியம் வேண்டும், மீண்டும் நான் வேலைக்கு போக வேண்டும், உடலில் இருக்கக்கூடிய நோய்களும் பாவங்களும் மாற வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு உமை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய அனைத்து பாவங்களையும் நோய்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
எசாயா 58வது அதிகாரம் 3வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்ட போது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கிறார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகிறீர்கள், உங்கள் வேலையாள்கள் அனைவரையும் ஒடுக்குகிறீர்கள் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, அநேக பிள்ளைகள் நோன்பிருக்கக்கூடிய நேரத்திலே தங்களுடைய சொந்த ஆதாயத்தை தேடுகிறார்கள், உடல் பூர்வமான ஆசீர்வாதத்தையே தேடுகிறார்கள், உள்ளபூர்வமான ஆசீர்வாதத்தை தேடுவது இல்லை, ஆன்மீக ஆசீர்வாதத்தை தேடுவது இல்லை என்பதை நீர் வெளிப்படுத்தி இருக்கின்ற உமது வார்த்தையின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு ஆதரவு நீர் மட்டுமே என்பதை அறிந்து இருக்கின்றீர். எனவே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து ஒரு வேளை அவர்கள் சொந்த ஆதாயத்தை தேடியிருக்கலாம், நோன்பு இல்லாமல் இருந்திருக்கலாம், நோயின் நிமித்தம் நோன்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் அபரித விதமாக இறங்கி வந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையும் பலத்தையும் கொடுத்து பிள்ளைகளை தேற்றி பிள்ளைகளுடைய கண்களில் ஒளி வீட்டி ஆண்டவர் உமது வார்த்தையில் தியானித்து நிதானமாய் இருந்து செயல்படக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னோடு இணைந்து நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் என் ஆண்டவருடன் நான் இணைந்திருப்பேன், என்னுடைய ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பேன், நற்கருணை நாதரை தேடி செல்வேன், அனுதினமும் திருப்பலிக்கு கடந்து செல்வேன், என் ஆண்டவர் தரக்கூடிய ஆன்மீக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வேன், உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வேன், யாரையும் தீர்ப்பிட மாட்டேன், குடும்பத்தில் சமாதானத்தோடு இருப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, அவருடைய உள்ளத்தின் தேவைகளை நிறைவேற்றும், உள்ள விருப்பங்களை நிறைவேற்றும். என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கவும், சாத்தான் இந்த உபாச நாட்களிலே கொண்டு வரக்கூடிய சோதனை அனைத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் உமது தூதர்களை அனுப்பி உமது பிள்ளைகளை பாதுகாப்பீர் என்று விசுவசிக்கின்றோம். உம்மை நோக்கி இருப்பதற்காக தேடி வந்திருக்கிறார்கள். அனைத்து குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், கட்டுகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும், பாவ சிந்தைகளிலிருந்து விடுதலை அடைந்து இயேசுவே ஆண்டவர் என்று வாயார் அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளுமை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை நேரத்திலே, காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, இந்த நேரத்திலே உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் உடல் உள்ள சுகத்தை கொடுத்து உமது மகனுடைய இரக்கத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.